அமெரிக்காவில் தயாரிக்கப்படாத அனைத்து படங்களுக்கும் 100% வரி விதிக்கப்படும் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் திரைப்பட தயாரிப்பு தொழிலை காக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ட்ரூத் சோஷியல் என்ற சமூக ஊடக பக்கத்தில் டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில் மற்ற நாடுகள் அமெரிக்காவின் திரைப்பட தயாரிப்பு தொழிலை திருடிவிட்டதாக குற்றம் சாட்டினார். இது குழந்தையிடமிருந்து சாக்லேட்டுகளை திருடுவது போன்றது. அதனால் இந்த வரியை விதிப்பேன் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக ஹாலிவுட்டின் மையமாக கருதப்படும் லாஸ் ஏஞ்சல்ஸில் கடந்த பத்தாண்டுகளில் திரைப்பட தயாரிப்பு சுமார் 40% குறைந்துள்ளது என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் $40 மில்லியன் அதிகமான பட்ஜெட்டில் தயாரிக்கப்படும் அமெரிக்க படங்களின் தயாரிப்புச் செலவில் கிட்டத்தட்ட பாதி வெளிநாடுகளுக்கு செல்வதாகவும் ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த சூழலில்தான் ஜனவரியில் ஹாலிவுட் துறையை மீட்டெடுக்கவும், முன்பை விட பெரியதாகவும் சிறந்ததாகவும் வலிமையானதாகவும் மாற்றவும் ஹாலிவுட் பிரபலங்களான ஜான் வாய்ட், சில்வெஸ்டர் ஸ்டாலோன் மற்றும் மெல் கிப்சன் ஆகியோரின் உதவியை ட்ரம்ப் நாடிய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.